வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வந்தே,
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வந்து, ரோசா ராசா வரவும் இல்ல அழகு பெண்டுகளா ரோசா பூ வாடிருச்சு.
ரோசா பூ வாங்கி வந்தே.
ஆனா எதை ஆட்டினாலும் அடிப்பிய, திறந்து அடிச்சிருவேன், பரவாயில்ல. ஐக்கியா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகத்தி சாய்ந்து படுத்திருந்தேன். ஐக்கியா வரவும் இல்ல அழகு பெண்டுகளா ஆடு மிதிச்சிருச்சு, ஐக்கியத்துல ஆடு மிதிச்சிருச்சு. மச்சான் வருவாருன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தேன்,
மச்சான் வருவாருன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தேன்.
நான் மல்லாக்கத்தான் படுத்திருந்தேன். மச்சான் வரவும் இல்ல அழகு பெண்டுகளா மாடுதான் மிதிச்சிருச்சு.
ஆத்தி
போதுமுங்க. ஆமா, என்ன சொல்றது பெட்டிக்கார மாமா,
என்னம்மா
என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இப்பதானே பாக்குறேன்,
இப்பத்தையும் பாக்குறீங்க. பார்க்கையில உங்களுக்கு எப்படி தோணுது?
என்னென்னமோ தோணுதுமா.
என்னென்னமோ தோணுது.
மேலே இங்கே ஏறுது இறங்குது.
என்னைய பார்த்து மேலே எங்கேயும் ஏறுதா
இல்ல ஊம்புற
மாமா? அவ கூட பேசாதீங்க, அவ கெடுத்து விடுவாங்க.
என்னடா
ஐயோ ஐயோ ஆண்டவா. ஆனா என்ன சொல்றது, இப்போ இந்த நாடகத்திலேயே இந்த காசை வாங்குறதுக்கு என்ன வேஷம்னாலும் போட்டலாம். மணி மாமா, இந்த நாடகத்துல சம்பளம் வாங்குறதுக்கு என்ன வேஷம் போட்டு போடலாம் ரொம்ப ஈஸியா.
என்னடா தங்கம்? ஆமாப்பா,
ஆனா இந்த பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம்.
ரொம்ப ரொம்ப சிரமம்.
ஒரு வக்கட்டு பந்தை வச்சோம்னா ஒரு வக்கட்டு எவுது, ரெண்டையும் சேர்ந்து ஒண்ணு ஓல முக்கணும்னா 4 குக்கியும் பட்டார்னு முடுங்குது. சரி, ஊக்க குத்திட்டு வருவோம்னா
சுருட்டி உள்ள இருக்க வைக்க வேண்டிய ஆடு.
சுருட்டித்தேன் ஏற்கனவே உள்ள வச்சிருக்கேன்.
நீ ஏன் இவ்வளவு ஆவேசப்படுற?
அப்பத்தாவா?
புடிய கெடுத்தே தாண்டா.
ஏ அப்பத்தான் இல்லையா? உனக்கு நான் என்ன வேணும் தெரியுமா? உனக்கு மருமக வேணும். ஆமா, அப்பத்தான் என்னை பார்த்து கிழட்டு முண்டை மாதிரியா தெரியுது.
டார்லிங், நான் டார்லிங் கூப்பிடுறேன்டா தங்கம்.
தாலி நீங்க கூப்பிடுங்க மாமா, உங்களுக்கு லேசா ஒரு மாதிரியாத்தே இருக்கும் போல.
எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
என்னைய பார்க்கும் போதா
என்ன பண்றது, ஓர் நேசருக்குள்ள ஈடுபட்டு வரோம்னு ஒரு மாதிரி இருக்குடா.
வேணா நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை.
ஏன்டா தங்கம்,
உங்க கைலிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்கு, வேற ஒரு மசுரம் இல்லை. என்ன பின்னாடி செய்றீங்களா? ஆமா, நீங்க லேசா செஞ்சு விட்டு போங்க. நீங்க பின்னாடி செய்யற கம்பெனியா? ஆத்தாடி, நீங்க வேற வேலை வாங்குறேன். நோ, அப்படி செய்யாதீங்க. ஐயையோ, என்னமோ செய்ய பாக்குறாங்களே. நாங்கள் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
எங்கடா தங்க போறீங்க?
காட்டுக்கு போறோம்.
காட்டுக்கு மாமாவே காவல் கூட்டிட்டு போ.
நான் கருவு காட்டுக்கு போகல, நாங்க போறது தெனக்காட்டுக்கு போறோம். தெனக்காட்டுக்கு உங்களை கூட்டு போய் என்ன செய்ய? நீங்கள் வர்றீங்களா?
நான் வருவேன்.
வருவீங்களா? எங்க போனாலும் வருவீங்களா?
எங்க போனாலும் ஓடி பிடிச்சி விளையாடுவோம்.
யார் கூப்பிட்டாலும் போவீங்களா? இல்ல நான் கூப்பிட்டா மட்டும் வருவீங்களா?
நீ கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன்.
நான் கூப்பிட்டா மட்டும். அப்படி இருக்கணும். அப்பத்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் துணைக்கு மிருதங்காரனை கூட்டிக்கிட்டு தான் வருவேன்.
அவர் வேணாமுங்க, அவரை கூட்டு போனா ஏதாவது ஒரு இடக்கு முடக்க நடந்து போகும்.
ஏன்டா? இல்ல அவன் மண்டையிலே முட்டுமா.
அவர் சொன்னது மாதிரி இவன் எண்ணெயை தடவிட்டு மண்டைக்கிட்ட முட்டினாலும் முட்டுவேன். அதுக்கு எதுக்கு சொல்ல? அப்படியா? எங்க மாமா இருக்காரு, அவரையும் கூப்பிடணும். மாமா கூப்பிடுவான். மாமா
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டிக்காக்கும் வீர மகே. எட்டு பட்டி அண்ணே, அதே மூங்கில் உருளி தானே வாங்கினேன். ஆஹா, ஸ்டார்ட் மியூசிக். எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டிக்காக்கும் வீர மகே.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொத்துக்குள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் வருங்க.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் கள்ளவாணி பை நடக்கும்.
ஏர்புடிக்க சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி அடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். அடகடக செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
அருகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பு எடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏழ்குடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி அடட நாடகம் நாடகம் ஒண்ணும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம்ம அழுகிறாளே.
அண்ணே
ஏ நாடகம் நாடகம் ஒண்ணும் மாசம் 30 இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம்ம அழுகிறாளே. ஏதந்தானா தானானா தனானா ஏதந்தானா தானானா தனானா. நான் கட்டி காத்த மானாமதுரை சந்தக்கடை இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. இடியப்பம் கொப்பளம் மாவளக்குண்டாங்களே. எத்தனை பேர் போதையில ஊருக்கு போகாம மானாமதுரை ஆத்துக்குள்ள படுத்திருக்கானோ. எத்தனை பேர் அவன் ஊரு தெரியாம வேற ஊருக்கு போய் திரும்பி வர்றானோ. இவங்க யாரும் நிலாச்சோறு சாப்பிட வந்தேன். 1000 கூட்டம் குறைஞ்சாலும் விழா கமிட்டி போலையிலப்பா. நீங்க தாங்க நான் வளர்த்த பண பொட்டி. என் மாமன் செல்வனை காணா, செல்வமாவ அவருக்கு என்ன கப்ளிங் பிரச்சனையோ. ஓ, சித்திர திருவிழா மாதிரி இருந்துச்சாடா கூட்டம். இப்ப பாரு அழிஞ்ச கம்மாயில அரட்டாள இயந்திர ஆளுக மாதிரி பொம்பளை எல்லாம் நிறைய ஆளுல காணா. சாணியோட போச்சுலாத்தா சாணி தொலைக்கிறா ஏட்டா.
என்னது எனக்கு பயந்து வருதுடா.
தம்பி எந்திரிக்கெல்லாம் எளியவடா, எந்திரிங்க. என்னை பார்த்தா திறப்பட ஓட்டை மாதிரி தெரியுதா? நான் சாதாரண ஆளே கிடையாது, சிங்கம் கிடையாது, கரடி. என்னை பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா சந்தைக்கடையில் சவு சவுக்கா வியாபாரி மாதிரியே தெரியும். விதி
போடா கூதி.
அட ரொப்பம் பெருந்தொண்ட ஒரு கோடீஸ்வரன் மயன் யாருன்னு மானாமல்ல கேட்டா நான் தான்டா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
நன்றி நன்றி நன்றி.
கோடீஸ்வரம் என்ன வீட்டில் இருக்க என்ன?
என்ன கேட்டீங்க?
கோடீஸ்வரம் என்ன வீட்டில் இருக்க வேண்டியதானே?
அதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்க?
வெண்ண என்ன மஸ்துக்குன்னு
என்ன மசுருக்கு? இந்த ஒத்த மசுறு நாடகத்துக்கு வரலைன்னா நீங்க மொத்த மசுறு வெட்டுற காசு கூட வாங்க முடியாது.
அண்ணே
இந்த கிளம்பிட்டாங்களா? இங்கே அடிக்காதேப்பா, அங்கே அடிங்க, ஐரியா மிதக்குறாரு. இல்லை என்னடா அது இந்த கொடுமையாடா? இந்த நாடகத்தை நடத்தி நான் சலுப்புறேன். சன்ன சித்திரவதையாடா. இந்த ஆஹா 4-5 பேர்த்த விட்டுட்டு போயிட்டாங்களே. என் கிரகம் விடாது. இளையாங்குடி ஜோசியர் சொன்னார், உன் கிரகம் விடாது, வலது பக்கம் சனியை உட்காந்துருப்பாரு. என் சனியே கிடையாது, வெந்தாண்டா குபேரன். குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா.
ஏன் சொல்லிட்டேன்டா. ஆமா,
எங்க அப்பா பேரு கம்புக்கூடு.
தம்பூர்னா பேர் வச்சிருக்காங்க.
ஐயோ கம்கூடு. அப்பா பேரு நம்பிராசன்.
பூம்புராஜன் பேர் இருக்குமாடா?
செருப்புட்ட உன்னை அடிக்கவா? எங்க அம்மா ஆனா ஓத்தா
சொல்றாங்க அம்மா. அம்மா
நோத்தாங்கம்மான்றாடா. அதான்டா தமிழ்நாட்டுக்காரன். தண்ணி கேன அறுத்து குடிச்சான் பாரா, வந்தாண்டா தமிழ்நாட்டுக்காரன். அதே மாதிரி சரக்கு அடிக்கும் போது ஒமட்டுனா கம்பு கூட்டம் வந்து பாடுறான். காரணம் பைனான்ஸ் பிரச்சனை. சிச்சுக்க பூரா பள்ளிக்கூடம் லீவு, அதனாலதான் உட்காந்துருக்காங்க. இந்த சாமி உண்ணியமோ. எங்க அம்மா வேற நங்கை மோகினி.
அம்மா சுடுகாட்டுல இருக்குமாண்ணே? அம்மா சுடுகாட்டுல இருக்குமா?
சுடுகாட்டுல இருக்காது, மானாமதுரை பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டைக்கிட்டு அடிச்சுட்டு தெரியும்.
மோகினின்னு பேர் வச்சிருக்காங்க. அதான்
மோகினி இல்ல, தூக்குச்சட்டி கிண்ணி. எங்க ஆத்தாவோட கடை அது.
சரிதான் கோத்தா.
ஒரு உள்ள வாயஸ் ஏழை என்ன தம்பி அவங்களோட சேரப்படாதப்பா.
இடியாப்பம்
என் தம்பியும் கெடுத்து விட்டாங்களே, நல்லா கட்டி வாச்சியா. அவன் அவங்களோட சேர்ந்துட்டான். அவன் எவன்டா வாக்குற பிடிச்சிருக்கேன், அவன் அரடா. 7 பிள்ளைய வந்துச்சு எங்க அம்மா.
ஏண்ணே, உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேற வேலையே இல்லையானே?
நீ வேணா ஒரு செங்கக்கால வச்சு ஆரம்பிச்சு விடு, வேலை பார்த்து போறாங்க.
7 பிள்ளைய வள்ளு வதுக்குன்னு பேசியிருக்காங்களே.
7 பிள்ளைய பத்துச்சுன்னா எங்க அம்மா அப்படி இருந்துச்சு.
சோறு தண்ணியில எங்கே சாப்பிடுவாங்க?
கவட்டுக்குள்ளதான் படுத்துறாங்களே.
கரட்டைக்குள்ள எப்படி சாப்பிடுவாங்க?
7 பிள்ளைய பத்ததுக்கே இப்படி சொல்றியடா. இளையாங்குடியில ஒரு பொம்பளை பழைய கிழவி 17 உள்ள வந்திருக்கு.
என்ன அது கிளவி 17 வந்துச்சு.
சீனியாட்டு வர்க்கம். 8வது பிள்ளைக்கு எங்க அப்பா எங்க ஆத்தாட்ட போய் காலில் விழுந்தார்.
அம்மா என்னண்ணே சொன்னுச்சு?
போறியா உலக்க எடுத்து வெதர்ல அடிக்க வேணான்னு.
அண்ணே இந்த வெதர்னா கொட்டையாண்ணே.
மிருதக்காரனை கிளச்சிட்டு பாரு தம்பி, என்னப்பா தத்திர முடிச்ச பேசிக்கிட்டே இருக்க. 7 பிள்ளைய வந்துச்சு எங்க அம்மா.
அம்மா வெதர்ல அடிச்சுச்சானே. அந்த உலக்க இருக்கானே,
ஏன் போன் கொடுத்தாரியா? 8வது பிள்ளைக்கு எங்க அம்மா
உலக்க போன கவலிச்சானே.
பேச விடுறான். 8வது பிள்ளைக்கு எங்க அப்பா போய் எங்க அம்மாவை காலை பிடிச்சி கெஞ்சினார்.
அம்மா என்னண்ணே சொன்னுச்சு?
7 பேர் இருக்காங்க, இன்னொரு ஒருத்தன் வந்துட்டான்னா ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து தாயம் விளையாண்டுக்கிறாங்கன்னு எங்க அம்மா சொன்னுச்சு. இதுக்கு மேல எனக்கு கர்ப்பப்பையில இடம் இல்லடா, ஏன்னா மானாமதுரை ஜவுளிக்கடை கட்டப்பை இருக்கு, அதுல ஏதாவது செஞ்சுட்டு போறாங்க.
கட்டப்பையில என்னன்னே செய்ய முடியும்?
அதையும் கொண்டு போய் சீமக்கரை கொண்டு போயிருக்கேன். எப்படியோ அதுல லட்டு கடந்து எறும்பு இருந்து அவனை கடிச்சு பிடிச்சு.
அப்பாவுக்கு உடம்புக்கு தேவையாண்ணே.
ஏன் உரி விட போறியா? மகனை வீரத்தவா என்றார் எங்க அப்பா.
உனக்கு எறும்பு கிடைச்சிருச்சா?
காட்டுக்கு போக சொன்னார் எங்க அப்பா. காவலுக்கு போகணும். தினம் தினம் காக்கிறதாண்டா தினக்காவல்.
ஆமாண்ணே. அப்பா வந்திருந்தானா தின தினம் செனை போட்டிருப்பாண்ணே. செனைக்கு போட்டிருப்பாருன்னு சொன்னேன்.
எங்க அப்பாவுக்கு நேரமே சரியில்லை.
ஏன்னு டெய்லி செனை வச்சதுனாலயா?
சரின்னு இளையாங்குடி சோசியத்தை சாதகம் பார்க்க எங்க அப்பா போனார்.
நல்ல விஷயம் தானே.
போய் சாதக நோட்டை கொடுத்தாரு. சோசியர் எங்க அப்பாவை சத்தனை அரைஞ்சு விட்டேன்.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு.
பதட்டத்துல கரண்ட் புள்ள அட்டையை கொண்டு போயிருக்கேன்.
ஷோ
திருப்பி அப்பா வந்து சாதகத்தை எடுத்துட்டு போகும்போது இவன் கூட வந்துட்டேன். அது கீரி ஊழ போயிட்டாங்க. கீரி
பேடமில்றா.
படுத்துட்டேன். என் அப்பண்டிஸ் பூரா அப்படி இருக்காங்க. இவங்களை வச்சு நான் நாடகம் நடத்தி நான் அன்பாலயம் நடத்தி பாலை உடஞ்சேன். முழிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னை பார்த்தோன்னே வெறுகு மாதிரி படுத்துக்கிட்டேன்.
சரி, அப்பா மறுநாள் சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு சோசியர்கிட்ட போனார். சோசியர் பொம்பளை பொண்டாட்டி மீன் நறுக்கிட்டு இருந்த பொம்பளை அம்மாவை அப்பாவை தொடையில அருவாமனைட்ட வெட்டி பிடிச்சு.
என்ன அப்பா கரெக்டா சாதனை தானே கொண்டு போனாரு.
இப்ப கொண்டு கூட நம்ம காது ஊத்து மொயினோட தூக்கி போயிட்டேன். எவ்வளவு இது
விதி எப்படிலாம் விளையாடுது பாருன்னு.
இந்த காட்டுக்கு போகணும். கண்ணே இளைய வடியா
என்னது
ஆனந்தி, எதுக்கு நெல்லிக்கு வர்றாங்கன்னு தெரியல, என்னைக்கு அற வாங்க போறாங்கன்னு தெரியல. இங்க சிந்தனை இருக்காது, பூரா போய் வீடியோ கால் பேசுறாங்க.
மாமா கூறுங்கள் மாமா.
உலகத்திலேயே நான் எத்தனையோ பொம்பளைய பார்த்திருக்கேன், இன்னைக்கு தான் நெஞ்சு மசுறு முளைச்ச பொம்பளைய பார்க்கேன். இப்படி கிடக்காட அட்டை பூச்சி தந்த மாதிரி,
நீங்க நெஞ்சில மட்டும்தானே மசுர.
அது கீழே தொப்புல என்னடா கரையா மச்சது மாதிரி.
எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
நீர்மலைக்கு போகணும். நம்மளை இது உன்னைய வெல்றேன்.
கூறுங்கள் கூறுங்கள் மாமா.
ஆமா, பெரிய சாலாம பாப்பையா பட்டிமன்றத்துல இருந்தாரு, தூய தமிழ் தான் பேசுவார்.
சரி, எது கூப்பிட்டீங்க?
இது என்னுடைய மூத்த வடியா ஜெயா. ஜெயா, மொத்தமே மேடைக்குள்ள தீய பருதி விட்டுருவேன். நீ நடிக்கிறதோட அங்க படம் பார்க்கறதே அதிகமா இருக்கு. வா, இப்ப கொஞ்ச நேரத்துல போயிருவே,
அண்ணே, என் தங்கச்சி இப்படி என்ன படம் பார்த்துச்சு?
விட்டு போனோம். தாயே, இந்த இந்த மானாமதுரை ஏரியாவில், எங்க கிழக்கு ஏரியாவில எல்லாம் ரெண்டு தாரம் ஒருத்தன் கட்டினான்னா மூத்த தாரத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா மூத்த வடியா, இளைய தாரம் இளைய வடியா. சுருக்கமா பொம்பளையால கூட அப்படித்தான் சொல்லுவோம். நீ MKR உடைய இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா சூடத்தேவடியா.
அது என்ன சூட தேவடியா?
அட எடுவட்டவளே எடுவட்டவளே,
என்ன அப்பனா அன்னைக்கு பக்குன்னு பத்திக்குமாண்ணே?
ஏய், இதான் மூத்த தேவடியாவா?
நீ யாருடி?
ஏ ஏங்க மாமா, மாமா இதுதான் மூத்த
இல்ல இல்ல, எவ்வளவு ஏண்டி உனக்குள்ள பூரா அறிவு இருக்காடி?
ஏடி சூட தேவடியா?
எவ்வளவு ரப்பு இருந்தா ஏன் புருஷனை இது பண்ணிக்கிட்டு?
யாரு புடிச்சா?
யாரு புருஷனா?
ஏன் புடிச்சா தானே நீ வச்சிருக்க.
எங்க இல்ல, எங்க இருந்து நீ வந்த நீ?
உன் எந்த ஊருக்கார வச்சிருக்கியோ?
இல்ல உனக்கு புருஷன்,
உனக்கு புருஷன் கிடைக்கணும் பணம் மரத்தை புடிச்சியாது.
உனக்கு புருஷன் கிடைக்கல மிருதங்காரன் கூட போ.
உனக்கு புருஷன் கிடைக்கணும் பெட்டிக்காரன் போ.
என்ன வயிற்றுக்கு ஏன் புருஷன் இது பண்ற?
பொறுமசாமி பொறுமசாமி.
தாத்தா, அந்த அதிரச பாக்கெட்டை மூடு.
அவன்கிட்ட என்ன இருக்குன்னு அவன் பின்னாடியே திரியிற.
இல்ல அவர்கிட்ட என்ன இருக்கு எப்படி?
எனக்கு இருக்கிறது உங்ககிட்ட இருக்குதா?
இல்லடி என்ன ஏன்
இருக்குதா? இருக்காடி? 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 பாத்து குத்து வேண்டி பாத்து பாடி.
இங்கன வேணா கருவூல போய் சட்டை போடுறீங்களா?
என்ன கருவு ஒரே ஆள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். நம்ம ரெண்டு பேரும் ஒரே துணியில இருக்கோம். என்ன துணியில இருக்கோம் சொல்லு?
அது என்ன இல்ல ஒரே கலர் என்ன போட்ட?
ரெண்டு பேரும் என்ன துணியில இருக்கோம்? என்ன துணியில இருக்கோம் ரெண்டு பேரும்?
ஏ நீ மூடுடி என்கிட்ட.
பொத்தி முத.
நீ நக்க
இரு.
என்ன நக்குறியா?
நீ என்ன சொன்ன? மூடா தரையா?
மூடு.
நீ பொத்து.
நீ தர, நான் கொத்துறேன்.
நான் கலட்டுறேன்டா, நான் போடுறேன்.
ரெண்டு பேருக்கும் ஒரே ஒற்றுமை இருக்கு. வந்து ஓவர் அதிசயம்.
ரெண்டு பேரும் என்ன புளுத்து நீ, என்ன புளுத்து நீ?
மாமா நீங்களும் கீழே அதான் ஜாமா போட்டிருக்கீங்க.
ஊதா கலர் துணி.
ஏ ஏ ஏ உனக்கு அப்படித்தான் மரியாதை சொல்லிட்டேன்.
ஏ போடி.
ஏன் புருஷன்டி எனக்கு மட்டும் தான் சொந்தம்.
ஏ புருஷனே நீ வச்சுக்கிட்டு
நான் வச்சுக்கிட்டா நீ என்ன தனியா போட்டுக்கிட்டு இருக்க?
எவ்வளவு
மனுஷனாயா நீ? அங்க இல்ல இங்க.
ஐயோ தங்கச்சி, என் தங்கச்சி இப்ப வரும் வள்ளி நெருப்பு கோழி வேஷம் போட்டு வாத்தா.
சோத்துறாண்டவரே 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 சோத்துறாண்டவரே. என்னது நெருப்பு கோழி வேஷமா?
இந்த மாதிரி கெட்டால இது பண்ண
அடல பாடும் அண்ணனே மகிழே
முத்து முத்தாக பச்சரிசி வச்சது போல
வருதே
பொன்னரசி மனசு தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா மூணு போட்டு கொள்ளு ரோசா தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா மூணு போட்டு கொள்ளு ரோசா ஆடும் குயிலே
விளையாடும் மயிலே
சேலை எடுத்து பாட்டு பாடு கொள்ளையடி
தனிமனோ ஓடுது மாறி
அடல பாடும் அன்னமே மயிலே
வாடாத மன
வந்தன மாமன் தானே.
சக்கரவர்த்தி நம்ம ரெண்டு பேருக்கும் திறந்து காமிச்சது இல்லாம தங்கச்சிக்கு வேற கொடுத்துருக்காங்க.
தங்கச்சிக்கிட்ட என்ன காமிச்ச? தங்கச்சிக்கிட்ட என்ன காமிச்ச?
வெள்ளலி பூண்டு.
அது வெள்ளை எலியா இருக்கு, பொய் சொல்லாத.
பொங்கலத்தா உள்ளுக்குள் ஏதோ பக்கம் பக்கம் பொங்கலத்தா
உங்களை கண்டுபிட்டா
போடுது மாறும் இந்த பக்கம் உலகம் விட்டு போதும்
நான் உன்னை வேண்டாம் போதும் போதும்
ஊரென்ன உலகம் விட்டு நான் உன்னை சேர்ந்தா போதும் போது.
போதும்
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு ஒரு
அண்ணே உயிரே.
சிஞ்சினாக்கள்
அண்ணே அன்னைக்கு பொழந்துருச்சுனே.
எந்திரித்தா காரியம் வச்சிடாம
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா. இவங்க யாரு நான் பார்த்தது இல்லையே, என்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும்.
என்ன இல்லை. இங்கே பப்புனாக எடுத்துக் கொண்டிருக்கும் என்னுடைய மாணவன் மாந்தோப்பை சேர்ந்த ஆனந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடி பார்த்துக்கிறோம். என்னடா தீக்காயம் பற்ற மாதிரி இருக்கு.
இவங்க யாருண்ணே?
இருத்தா நீ என்ன பள்ளிக்கூடம் ஆண்டு விழாவில் பேசுற மாதிரி பேசுற என்ன? சின்ன வயசுல உன்னை அண்ணன் எப்படித்தான்
ஏ நம்ம நாலு பேரும் ஒரே துணி, நாலு பேரும் ஒரே துணியில இருக்கோம்.
இது என்னடா நம்ம டீம் யூனிஃபார்மா?
அண்ணா இந்த பிள்ளை யாரு?
ஏன் இது மேலே ஏறி உட்காரியா? அதை வச்சிருந்தேன்னா காத்து போயிருப்பான்.
இது யாரு?
நான் தான் உங்க
அவன் மூத்த இளையவடியா, இவன் மூத்தத்தை குடியா,
மூத்த வடியா.
எப்படி
இவன் உனக்கு நாத்தா வேணாம்.
எப்படி நாத்துவாங்க?
உங்க அண்ணன் என்கிட்ட வந்து ஏத்துனா நான் உனக்கு நாத்தனா.
அப்படி என்னத்தை ஏத்துனாரு?
என்ன நீங்க?
அது நேற்று லோடு
என்னது
அது உன் பொண்ணுல கேக்குது.
போனா கொண்டே விடுவோம் கொண்டு.
உங்க 3 பேர் போன நான் சாணிக்குள்ள முக்கல பழைய வெட்டத்தா பள்ளிக்கூடம் விட்டாங்க.
ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளம். ஆளோளம் ஆளோளம். அண்ணா தனித்தனியா நின்னு காவல் பார்ப்போம்.
ஆமாத்தா, நான் கீழே வந்து லைட் அடிக்கிறேன்.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் ஊடால நின்றுக்கிட்டு பாக்குறேன்.
நான் நடுவுல இருந்துட்டு பாக்குறேன்.
நான் சுடுதண்ணியை ஊற்றி ஊற்றி விடுவேன்.
நான் நெருப்பு வச்சு கொண்டு விடுவேன்.
நான் அழுகிடுவேன், நான் புண்ணாயிடுவேன்.
நான் இது வச்சிருவேன்.
அண்ணே, தங்கச்சி ஏதோ ஒரு வழி பண்ண போறீங்க.
நான் வச்சிருவேன்.
இருக்க இருக்க என் தங்கச்சி என்னடா வாங்குறவ மாதிரி அண்ணு.
ஏங்க மாமா, உங்களுக்கு என்ன மூலமா இப்படியே நிக்கிறீங்க?
இந்த என் தங்கச்சி செய்கிறேன் பார்த்தா அடுத்த வேஷம் போய் கதவாளி வேஷம் போட்டு வருவாடா.
பரவாயில்ல, எப்படி இருக்கும்?
அண்ணே போமா வீட்டுக்கு போமாண்ணே.
மானாமதுரை சுடுகாட்டில் வை, முதல்ல இவனை கொண்டு போய் தண்ணிக்குள்ள வைட்டான்.
அண்ணே, தாய் இல்லாம வளர்ந்த பொண்ணு அண்ணி. அன்னைக்கு பாதுகாப்பே நீங்க தானே. நீங்க தானே கண்ணும் கருத்துமானா பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமாப்பா,
அண்ணிய பத்திரமா பாத்துக்கங்கண்ணே. ஏற்கனவே அண்ணி துரும்பா இழைச்சிட்டாங்கண்ணே. அடிக்கடி ஆப்பிள் ஹார்லிக்ஸ்ன்னு வாங்கி கொடுத்து உடம்ப தேத்துங்கண்ணே. குழந்தை பிறந்தா சொல்லி அமுச்சு விடுங்கண்ணே.
ஏற்கனவே மூத்த மகன் பிறந்துட்டியாப்பா.
எங்க இருக்காரு
அவன் தாண்டா மிருதங்க வாசிக்கிறேன்.
மகளே? My son. ஐயோ, என்னடா கரெக்டாட்டி வருது?
இவன் சவராசத்துல வந்து வந்தவன்டா.
சத்தியமா ஓன மாதிரியே இருக்காண்டா. சத்தியமா ஓட வந்த மாதிரியே இருக்குடா. உலக சயன சரணம் எல்லோரும் ஓம் நமோ நாராயணா.